வணக்கம் நண்பர்களே, நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கடந்த 12/10/2025 அன்று pgtrb exam 14 மேஜர்ஸுக்கு வந்து நடைபெற்றது. அதுக்கப்புறம் exam நடந்து ஓரிரு நாட்கள்லேயே அவங்க அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்காக டைமும் கொடுத்துருந்தாங்க. 26/10/2025 வரை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த டைம் கொடுத்துருந்தாங்க. பிறகு எல்லா தேர்வர்களும் அவங்கவுங்க மேஜரில் இருக்கிற சில குறைகளை அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக மேக்ஸ் மேஜரில் 20 கொஷினு, பாட்டனியில் 2 கொஷினு, அதேமாதிரி கெமிஸ்ட்ரியில் இது மாதிரி வந்து எல்லா சப்ஜெக்ட்லையுமே அவங்கவுங்க குறைகளை வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் அவங்களால முடிந்த அளவு வந்து அந்த ட்ராக்கரில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் இந்த கொஷின்ஸுக்கெல்லாம் சரியான எவிடன்ஸும் சரியான அந்த கொஷினுக்கான விளக்கமும் இருந்தால் தான் அவங்க வந்து கவர்மெண்ட்டு தரப்பில் மார்க் வந்து கொடுப்பாங்க, கவர்மெண்ட் தரப்பில் மார்க் கொடுப்பாங்க. இல்லையெனில் கண்டிப்பாக மார்க்கு கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. சும்மா பேருக்காக நானும் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தேன், ட்ராக்கரில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன் எவிடன்ஸு அப்படிலாம் வந்து எதுவுமே மார்க்கு கிடைக்காது. சரியான ஒரு வழிகாட்டுதலின்படி நீங்கள் அந்த அங்கீகரிக்கப்பட்ட பாடத்திட்டம், அங்கீகரிக்கப்பட்ட புத்தகத்திலேருந்து எவிடன்ஸ் சரியாக வச்சுருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து மார்க்கு கிடைக்கும். இன்னொரு கொஷின் வந்து pgtrb தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கு அனைவருக்குமே இந்த மதிப்பெண் கிடைக்குமா அப்படின்லாம் வந்து சில நண்பர்கள்லாம் கேட்குறாங்க. நண்பர்களே, அவங்க சரியான கொஷின்ஸு சரியான அந்த ஆப்ஷன்ஸ் வந்து இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தவறும் பட்சத்தில் அதுக்கான சரியான ஆதாரம் வேறு எந்த தேர்வரும் எழுதினாலும் நிச்சயம் வந்து pgtrb எழுதிய அனைத்து தேர்வர்களுக்கும் மதிப்பெண் கிடைக்கும். அப்ளை பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்லாம் இல்லைங்க, எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த தகவலை தெரிஞ்சுக்கிங்க நண்பர்களே. எனவே உண்மையாக சொல்கிறேன், அப்படியே வந்து ஆவரேஜாக 1-2 கொஷின்ஸு சரியான ஒரு எவிடன்ஸோடு இருந்தால் நிச்சயம் வந்து எல்லாருக்குமே யூஸ் ஆகும், எல்லா மேஜர்ஸுமே. ஏன்னா எல்லா மேஜர்ஸுமே சொல்லியிருக்கிறாங்க 2 கொஷின் தவிர 10, சில மேஜர்லாம் 50 கொஷின்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் 50 கொஷின் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு 5 கொஷின்ஸ் வந்து சரியான ஆதாரங்கள் வைத்திருந்தாங்கன்னா அந்த 5 கொஷின்ஸு அவருக்கு மட்டும் மார்க்கு கிடைப்பது இல்லாமல் மற்ற அனைவருக்குமே மதிப்பெண்கள் கிடைக்கும் என்பதை இந்த தகவலை நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு PGTRBயில் அப்டேட்டில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.